Sindhu Bhairavi next week new promo ரொம்பவே சந்தோஷமாக வந்து எல்லா இடத்தையுமே சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க ஆறுமுகம். பார் பைரவி, இது அது அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூரில் எல்லாமே சுற்றி காமிக்கிறாங்க. இங்கே பார், எனக்கு எதுவும் தெரியாத, எனக்கும் எல்லாம் தெரியும் சரியா, சும்மா உனக்கு மட்டும் தெரிஞ்ச மாதிரி ஓவராக பில்டப் போடாத, வாய மூடிட்டு வரியா அப்படின்றாங்க. எது சொன்னாலையும் உனக்கு அது குத்தமாக தான் படுது இல்லைன்றாங்க. அம்மா நீ எது சொன்னாலும் எனக்கு குத்தமாக தான் படும், அதனால உன்னோட வேலை என்னவோ அதை மட்டும் பாருன்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. நான் உன் வேறு வழி இல்லாததான் உன் கூட வரலன்னு நான் ஏன் உன் கூட வர போகிறேன் அப்படின்றாங்க. பைரவி நீ ஏன் தான் இப்படி இருக்குன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க மனசில். அதுக்கப்புறமா ஃப்ரெண்டோட மேரேஜ்க்கு போகிறாங்க. ஏ வாடி எப்படி இருக்க? நல்லா இருக்கு, இப்படியே வந்துட்டேன். ஏ உன் ஹஸ்பண்ட் கூட தானே வர சொன்னேன், எங்கே உன்னுடைய ஹஸ்பண்டுன்றாங்க. காரு டிரைவர் கூட வந்திருக்க, அவருக்கு முக்கியமான வேலை வந்துடுச்சு, அவர் போயிட்டாரு, வர முடியல. ஏன்டி இப்படி ஒவ்வொரு காரணமாக சொல்லிட்டு இருக்க, உன்னுடைய ஹஸ்பண்டை பார்க்கவே இல்லை, நேர்லையாச்சும் பார்க்கலான்னு பார்த்தா நீ கூட்டிகிட்டு வராது போயிட்டு கொஞ்சம் ஒர்க் இருக்கு இன்னொரு டைம் சரிடி வா அப்படின்றாங்க. அப்பா ஆறுமுகத்துக்கு ரொம்பவே ஹர்ட்டிங்காக இருக்குது. ச்சே இப்போ கூட வந்து இதுதான் என் புருஷன்ட்டு வாயை திறந்து சொல்கிறாள் பாரு, ஏன் இவன் இந்த அளவு கல்லஞ்சுக்காரியாக இருக்கா, கொஞ்சம் கூட இவளுக்கு நம்ம மேலே பாசம் காதல் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஆறுமுகம். என்னவோ அவளுக்கு நம்மள புருஷன் சொல்கிறதுக்கு அசிங்கமாக இருக்கு போல, அதனால தான் அவள் இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் ரொம்பவே கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. அவளுக்கு என்னைக்கு இதுதான் என் புருஷன் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்லணும்னு தோணுதோ அவள் அன்னைக்கே சொல்லிட்டு போட்டோம், அது வரைக்கும் நாமளும் எதுவும் கம்பல் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஆறுமுகம் நினைக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.